இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் லவ் பண்ணாத எப்போ பண்றதுங்கறியா காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் லவ் பண்ணிட்டு பாடுங்க பாவம் காதுங்க எப்ப பார்த்தாலும் இதுல ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஏன் தொல்ல ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருங்க எப்ப இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒன்னு வரும் வந்தா போகாது சாவர வரைக்கும் கூட இருக்கும் சாவர வரைக்கும் கூட வரத்து கொண்டு இருக்குது இல்ல அப்ப அந்த இளமையான நேரத்தில் வாழ்க்கையினுடைய உச்சத்தை அனுபவிக்காமல் எதற்கு அதை தேடி அலைந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் செலவழிக்க வேண்டும் ஒன்று நினைக்கு குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுங்க நமக்கு என்ற ஒரு துணை இறைவன் தேடி வைத்திருக்கிறான் அதற்காக காத்திருந்து வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தால் நல்ல துணை வந்து சேரும் இல்லை என்றால் முள்பாதைதான் முள்பாதைதான்